Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. கீர் பாக்ஸில் உங்களுக்கு வந்து ஏபிசி கீர் பாக்ஸ் வந்து வரும். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஓனர் நாலு ஓனர். வண்டியுடைய எஃப்சி இன்சூரன்ஸ் மற்றும் நானூற்றி நாற்பது டேக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க வந்திருக்கு. பானட் வந்து புதிய பானட்டுங்க. க்ரௌன் ஆயில் வந்து மாற்றிருக்காங்க. ரேடியேட்டரும் வந்து புதுசுங்க. பேட்டரியும் வந்து புதுசு. டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. மஞ்சு கம்பெனியில் வந்து டாப் வந்து போட்டிருக்காங்க. பம்பரும் வந்து புதிய பம்பருங்க. நாலு டயரு ஆவரேஜ் ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.